ஹரி ஓம் மகா காளி. அனுதினமும் அறநெறிகள் தவறாமல் சிவனே என்று யாருடைய பொல்லாப்பிற்கும் போகாமல் தான் உண்டு தன் வேலை உண்டு என வாழ்ந்து கொண்டிருக்கிற எண்ணற்ற உத்தம ஆத்மாக்களாக விளங்குகிற சைவ நெறியை அடியொற்றி அனுதினமும் சிவாய நம என்று நாமத்தை மனதில் ஜெபித்து திருநீரை தனது நெற்றியில் அணிந்து கொள்பவர்களும், ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா என்று ராமனை மனதாரத் தொழுது தன் நெற்றியில் ராமநாமத்தை இட்டுக் கொள்பவர்களையும், இனி ஒருவன் இதைவிட இகழ்வாக பேசுவதற்கு ஏதுமில்லை என்னும் என்று சொல்லும் அளவுக்கு மிக அருவருக்கத்தக்க வகையில், ஆபாசம் நிறைந்த வகையில் இத்தகைய இரு பிரிவினரையும் கேவலமாக விமர்சித்து அவர் பேசியதை மற்றொரு முறை நமது நாவினால் சொல்ல முடியாத ஒரு தர்ம சங்கடம், அது சொல்வதே ஒரு தீட்டுப்பட்டுவிடும் எனும் அளவுக்கு தோஷம் நிறைந்த வார்த்தைகளை தூய பக்திமான்கள் மீது வாரி இறைத்திருக்கிறார். அண்மையில் அமைச்சர் பொன்முடி ஒரு கடவுள் மறுப்பாளர்கள் கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்ட போது அந்த மேடைக்கு கீழாக நிறைய பெண்களும் இருந்திருக்கிறார்கள். நான் இதை எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன், பெண்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க என்று சொல்லிவிட்டு தான் சொல்கிறார். விநாசகாலே விபரீத புத்தின்னு ஒரு வாக்கியம் உண்டு. ஒரு மனிதனுக்கு அழிவு காலம் ஆரம்பித்து விட்டால் புத்தி மங்கிவிடும். இப்படி ஒரு தனக்குத்தானே சூனியம் வைத்துக் கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டது ஏன்? இதற்கு முன்பே சில பல சிக்கல்களில் சிக்கி ஜஸ்ட் மிஸ்ன்னு சொல்வானே அது மாதிரி ஏதோ தப்பி பிழைத்து மறுபடியும் அந்த மந்திரி நாற்காலியை கட்டி பிடித்து கொண்டிருக்கிற அவருக்கு ஜாக்கிரதையா இருக்க வேண்டியவரை சர்வ ஜாக்கிரதையா வந்து அவர் நாவிலே அமர்ந்து அவரை அவமானப்பட வைத்து தலைகுனிய வைத்து காலாகாலத்துக்கும் அவருடைய குடும்பத்தாரும் சமூகத்தில் யாவரும் இனி பொன்முடி என்றால் பேராசிரியர் என்று சொல்ல மாட்டார்கள்.
அவரா என்று கேட்பார்கள். அவருடைய மனைவி அவர் பேச்சை கேட்டு தலைகுனிந்திருப்பார். அவருடைய அவர் வீட்டு மருமகள் தலைகுனிந்திருப்பார். அவருக்கு பேத்தி இருக்குமேயானால் அவள் வெக்கி தலைகுனிந்திருப்பாள். இப்படியான ஒரு நெருக்கடி வாழ்வு ஏன் அவருக்கு சட்டென ஏற்பட்டது? இங்கேதான் ஒரு மிகப்பெரிய தெய்வ சூட்சமத்தை இந்த சிறியவன் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். விழுப்புரம் மாவட்டத்தை இரண்டாக பிரித்து அதில் வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்தவர் செஞ்சி மஸ்தான் அவர்கள். இஸ்லாமியரான அவர் ஒரு உயரத்துக்கு வந்து ஒரு மந்திரியாக மாறுகிறார். திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆகப்பெரும் பலம் இஸ்லாமியர்களுடைய ஓட்டு. தன்னுடைய சன்னிதானத்தில் மற்றொரு அதிகாரமா என்பது போல மாமியார் மருமகள் சண்டை மாதிரி சதா இந்த பொன்முடி அவர்கள் செஞ்சி மஸ்தானை நடத்த தொடங்குகிறார். தன்னுடைய மேலிட செல்வாக்குகளை ஆளுமைகளை வைத்து பலவாறு அவரை இம்சிக்கிறார். சிறுபான்மையினர்களை கண்டால் வாங்க பாய், நல்லா இருக்கீங்களா, உங்க ஆட்சி நடக்குது என்று சொல்லக்கூடிய ஒரு தோரணை வெளியில் இருந்தாலும் அந்த சிறுபான்மையினர்களுடைய அதிமுக்கியமான மத சம்பிரதாய வழிபாடுகளில் ஒன்று இந்த இஃப்தார் நோன்பு திறப்பு. அப்படி ஒரு நிகழ்வு கடந்த இஃப்தார் நோன்பு திறப்பின் போது சரியாக ஓராண்டிற்கு முன்பு விழுப்புரத்தில் நடைபெறுகிறது. அதில் எண்ணற்ற சிறுபான்மையினர்களுக்கு முன்பாக இந்த சிறுபான்மையினர்களுடைய ஒரு பிரதிநிதியாக விளங்கக்கூடிய அந்த செஞ்சி மஸ்தான் மேடையில் இருக்கிறார். நீ பேசினது போதும், மைக்க குடுன்னு பலருக்கு முன்பாக அசிங்கமாக அருவருக்கத்தக்க வகையில் அவருடைய மைக்கை பிடுங்கி பல சிறுபான்மையினர்களுக்கு முன்பாக ஒரு சிறுபான்மை சமூகத்தின் பிரதிநிதியை அவமானப்படுத்துகிறார். இதை பார்ப்போர் கட்சிக்கு அப்பாற்பட்டு என்னடா இப்படி ஒரு மேடை நாகரிகம் கூட இல்லாமல் இப்படி ஒரு வயதானவர், பக்குவம் நிறைந்திருக்க வேண்டியவர் இப்படி இருக்கிறாரேன்னு அந்த காட்சியை பார்த்தவர்கள் ஆதங்கப்பட்டிருப்பார்கள். அடியேனும் அப்படி ஆதங்கப்பட்டேன். அவருக்கு வகித்து வந்த மந்திரி பதவி போகிறது. யாருக்கு? செஞ்சி மஸ்தானுக்கு. அவருடைய மாவட்ட செயலாளர் பதவியும் போய்விடுகிறது. ஆரம்பித்த இடத்துக்கு வந்து விட்டார். நம்முடைய ஆட்சி நடக்கிறது, நம்ம ஜனங்கள்லாம் சேர்ந்து வாக்களித்த ஒரு ஆட்சி நடக்கிறது, நமக்கு ஒரு பிரதிநிதித்துவம் இல்லையே, நமக்கு போதுமான ஒரு வாய்ப்பு இல்லையே, நம்ம இருந்த பதவியெல்லாம் போகுதே என்று வேதனை அடைந்த செஞ்சி மஸ்தான் இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு வராதா, தீர்வு கிடைக்காதா என்று ஏங்கியவர் எடுத்த முடிவு என்ன தெரியுமா? தான் ஒரு இஸ்லாமியராக இருந்தாலும், மத சம்பிரதாயங்கள் படி வாழ்வை மேற்கொள்ளக்கூடியவராக இருந்தாலும், அப்படி ஒரு நெருக்கடியில் தாங்க முடியாம தானும் தன்னுடைய மனைவியுமாக திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்துக்கு போய் நின்றுட்டார். எப்போ? ஐந்து மாதங்களுக்கு முன்பு. இந்த என்னை சதா இம்சிக்கக்கூடிய இந்த பொன்முடிக்கு நீங்க ஏதாவது ஒரு தீர்ப்பு எழுதுங்க பகவானேன்னு போய் சனீஸ்வரன்ட்ட நின்னுறார். சொல்லும்போது உங்களுக்கு அப்படியா ஒரு இஸ்லாமியர் திருநள்ளாறு சனீஸ்வரன்ட்ட போய் நின்னாரான்னு ஒரு கேள்வி எழலாம். அந்த காட்சியை இப்போ பாருங்க. எப்படி என் சன்னிதானத்தில் உன் கழுத்தில் ஒரு மாலை ஏறியதோ அதுபோல மறுபடியும் இழந்த பதவி உனக்கு வரும் போ என்று அனுப்பியிருக்கிறார். என்ன ஒரு ஆச்சரியம்! அடுத்த சில மாதங்களில் பொன்முடியினுடைய ஆதிக்கத்தில் இருந்த ஒரு பாகத்தை கிள்ளி எடுத்து மற்றொரு பக்கம் சேர்த்து அதுக்கு செஞ்சி மஸ்தானை மாவட்ட செயலாளராக அந்த கட்சியினுடைய தலைமை அண்மையில் அறிவித்து விட்டது. இப்படி ஒரு பதவி தனக்கு வந்தாலும் அவர் இன்னும் அடங்கலையங்க, இன்னும் என்னை இம்சப்படுத்துகிறாரேன்னு இருந்த இடத்துலேருந்து வேண்டியிருப்பார் போல இருக்கு. அதுக்கு சனீஸ்வர பகவான் பதில் சொல்லியிருக்கிறார். கொஞ்சம் இருப்பா, மார்ச் இருபத்தொம்போது வரைக்கும் எனக்கு நிறையா பார்க்க வேண்டிய ஃபைல்ஸ் நிறையா இருக்குது, புது கணக்கு வழக்கு இனிமேல் தான் எடுக்கணும், நீ வந்து சொல்லிட்டு போயிட்டா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். அதுபடி இந்த பயிற்சி நடந்து முடிந்ததும் பொன்முடியும் பொன்முடியினுடைய நாவில் வந்து அமர்கிறார். சனி நாக்கில் உட்காருதுன்னு சொல்கிறான்ல, அதான் இது. ஒன்றுக்கு ரெண்டு துறைக்கு மந்திரி, எத்தனை வயசில்? எழுபத்தி நாலு வயதில், ஏகப்பட்ட ஆஸ்தி அந்தஸ்து. நீ அந்த கூட்டத்தில் போய் இப்படி ஒரு விளக்கம் பேசலைன்னா ஏதாவது குறைஞ்சி போயிடுமா? வீம்பாக ஒரு இரு சமூகத்தினருடைய மனம் புண்படும்படி வேதனைப்படும்படி நீ பேசி அன்று மகிழ்ந்த சிரிப்பு தான் உன் வாழ்க்கையில் கடைசி சிரிப்பு. அதிலிருந்து உன்னை சனி பார்த்து விட்டார் என்பதை சமூகம் அறிந்து கொண்டு விட்டது.
இப்போ சட்டுன்னு முதல்வர் எதுக்கும் அசர மாட்டார், அவரே அசந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறார். இனி என்ன செய்ய வேண்டும்? இந்த சுகபோக பதவியை அனுபவிக்கக்கூடிய பொன்முடி ஜனங்களெல்லாம் சதா வயிறெறிஞ்சி அவரை வாழ்த்தி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அந்த சுகபோக நாற்காலி முள் நாற்காலி தான். அவரே மனம் வந்து மக்களிடம் மன்னிப்பு கேட்டு பதவியை ராஜினாமா செய்வதுதான் சனியினுடைய கோபதாபத்தை தணிப்பதற்குரிய சிறந்த பரிகாரமாக இருக்கும். ஹரி ஓம் மகா கால்.